ஆகாஷ்வாணி. எனைத்தானும் நல்லவை கேட்க வழங்குகிறார் முனைவர் இரா.குணசீலன் அவர்கள்.
எல்லோரும் தேடினாலும் சிலரை மட்டுமே தேடிச் செல்வது. எல்லோரும் விரும்பினாலும் சிலரை மட்டுமே விரும்பிச் செல்வது. எல்லோரும் பின்தொடர்ந்தாலும் சிலரை மட்டுமே பின்தொடர்வது. எல்லோரும் சிறைப்பிடிக்க நினைத்தாலும் சிலருக்கு மட்டுமே சிறைப்படுவது புகழ். ஒருவர் எவ்வளவு உயரமானவர் என்பதை விட அவர் எவ்வளவு உயர்வானவர் என்பதையே காலம் திரும்பி பார்க்கிறது. ஒருவர் எவ்வளவு அழகானவர் என்பதை விட அவர் எவ்வளவு அழகான பண்புகளை கொண்டவர் என்பதையே இவ்வுலகம் எண்ணி பார்க்கிறது. ஒருவர் வாழும்போது எவ்வளவோ இடங்களை ஆளுமை என்ற பெயரில் ஆக்கிரமித்து கொண்டாலும் அதையெல்லாம் விட அவர் இறந்த பின்பு எவ்வளவு மனங்களில் எவ்வளவு இடங்களை தன் அன்பால் ஆளுமையால் ஆக்கிரமித்திருந்தார் என்பதே நினைவில் கொள்ளத்தக்கது. ஒருவர் உயிருடன் இருக்கும்போது அவர் காதுபட பேசப்படும் புகழுரைகள் பெரும்பாலும் சுயநலம் கருதியதாகவும் பொய் நிறைந்தவையாகவுமே விளங்குகின்றன. ஆனால் ஒருவர் மறைவுக்கு பின்னர் பேசப்படும் புகழுரைகளில் சுயநலம் மறைந்து உண்மை மட்டுமே நிறைந்திருக்க காண்கிறோம். புகழ்ச்சி என்றால் விருப்பம் கொள்ளும் மனித மனம், இகழ்ச்சி என்றால் சினம் கொள்கிறது. வாழும்போதும் வாழ்க்கைக்கு பிறகும் புகழ் பெற்றிருக்க வேண்டும் என்றே யாவரும் எண்ணுகிறோம். புகழ் என்னும் அதிகாரத்தில் வள்ளுவ பெருந்தகை கூறும் கருத்துகள் சிந்திக்கத்தக்கன. நாம் செய்யும் எந்த ஒரு செயலுக்கும் ஊதியம் எதிர்பார்க்கிறோம். ஊதியம் உடலுக்கு சேர்கிறதா, உயிருக்கு சேர்கிறதா? உடலுக்கு சேரும் ஊதியம் உடலோடு அழிந்து போகிறது. உயிருக்கு சேரும் ஊதியம் அழியாது நிலைத்து நிற்கிறது. உடல் விரும்பும் ஊதியம் உணவு, உயிர் விரும்பும் ஊதியம் புகழ். உடல் தன்னை வளர்த்து கொள்ள வேண்டும் என்ற சுயநலத்துடனேயே செயல்படுகிறது. அதனால் கால வெள்ளத்தில் அழிந்து போகிறது. உயிர் புகழை தவிர வேறு எதையும் விரும்புவதில்லை. அதனால் எத்தனை காலங்களானாலும் நினைவில் கொள்ளப்படுகிறது. ஈதல் இசைபட வாழ்தல் அது அல்லது ஊதியமில்லை உயிர்க்கு என்று சொன்ன திருவள்ளுவர், உயர்ந்த புகழ் அல்லாமல் உலகத்தில் அழியாமல் நிலைப்பது வேறொன்றும் இல்லை என்றார். பிறக்கும்போதே யாரும் புகழுடன் பிறப்பதில்லை. ஆனால் புகழ் பெறுவதற்கான திறமையுடன் தான் பிறக்கிறோம். இதனை பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான் என்று உரைத்தார். நமது பெருமையை நாம் உணரும்போது புகழ் நம்மை தேடி வருகிறது. புகழை பற்றி சங்க இலக்கியத்தில் பல அரிய செய்திகள் இடம்பெற்றுள்ளன. புகழும் முன்னர் நாணுப பழியாங்கு ஒல்பவோ காணும் காலே என குறுந்தொகையில் ஒரு குறிப்பு உள்ளது. சான்றோர் என்போர் தம்மை புகழ்வதற்கு முன்னாலேயே நாணமடைவர். சிந்தித்து பார்த்தால் அவர்கள் பழிச்சொல்லை எவ்வாறு தாங்கிக் கொள்வார்கள் என்பது இதன் பொருள். புகழ் எனின் உயிரும் கொடுக்குவர், பழி எனின் உலகுடன் பெறினும் கொல்லலர் என கடலுள் மாய்ந்த இளம்பெருவழுதி பாடியுள்ளார். மாங்குடி மருதனார் மதுரை காஞ்சியில் பனைகெழு பெரும் திரள் பல்வேல் மன்னர் கரை பொருது இறங்கும் கனையிரு முன்னீர் திரையிடு மணலினும் பலரே என உரைத்தார்.
புகழ் பெறும்படி வாழ்ந்து மறைந்தவர்களே கடல் மணலினும் பலர் என்றால் புகழ் பெறாமல் மறைந்தவர்கள் எவ்வளவு பேர் என்று சிந்திக்க வேண்டும். தம் புகழை கேட்ட சான்றோரைப் போல தலை சாய்ந்து மரங்கள் உறங்கின என கலித்தொகையில் ஒரு உவமை இடம்பெற்றுள்ளது. பெருமை இல்லாதவர்களை புகழ்ந்து கூறுவதால் ஏற்படும் நன்மையை விரும்பி அவர்கள் செய்யாதவற்றைச் சொல்லி அவர்களை புகழ்ந்து கூறமாட்டேன் என்ற கருத்தை பீடுயில் மன்னர் புகழ்ச்சி வேண்டி செய்யா கூறி கிளத்தல் எய்யாது ஆகின்று எம் சிறு செந்நாவே என வன்பரணர் தெரிவித்துள்ளார். அறிவும் புகழும் உடையோர் இறந்து விட்டார்கள் என்று வெற்றிடத்தை உடையது இல்லை இந்த உலகம். எந்த திசையில் சென்றாலும் எமக்கு அந்த திசையில் சோறு கிடைக்கும் என புறநானூற்றில் ஔவையார் உரைத்துள்ளார். இவ்வுலக மக்களை காப்பதற்கு பாரி ஒருவன் மட்டும் இல்லை, மழையும் அப்பணியை செய்கிறது என்று பாரியை இகழ்வது போல புகழ்ந்துள்ளார் கபிலர். இன்றைய சூழலில் சமூக தளங்களின் வழியாக ஒருவர் ஒரே நாளில் உலகம் முழுவதும் சில மணித்துளிகளில் புகழ் பெற முடியும். இன்று உண்மை ஒரு முறை உலகைச் சுற்றும் முன் பொய் 3 முறை உலகைச் சுற்றி வந்து விடுகிறது. அதனால் எப்படி வேண்டுமானாலும் புகழ் பெற முடியும். ஆனால் நாம் பெறும் புகழுக்கு நாம் தகுதியானவராக உண்மையானவராக இருக்க வேண்டும். அந்த புகழ் நம் மதியை மயக்காத அளவுக்கு பக்குவமானவராக இருத்தல் வேண்டும். நம் பெருமைக்கும் சிறுமைக்கும் நம் செயல்களே அடிப்படை என்றார் திருவள்ளுவர். தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்றார் கணியன் பூங்குன்றனார். தடம் பார்த்து நடந்தது போதும், தடம் பதித்து நடப்போம். தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று என்ற திருவள்ளுவரின் சிந்தனையை உணர்வோம். எந்த துறையில் தோன்றினாலும் புகழ் பெற தோன்றுவோம்.
எனைத்தானும் நல்லவை கேட்க வழங்கியவர் முனைவர் இரா.குணசீலன் அவர்கள்.